அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி எங்களுக்குள்ளாய் விருப்பத்தையும் ஆண்டவரே செய்கையும் உண்டாக்குகிறவர் நீர். ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்முடைய சித்தத்தை செய்ய எங்களை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். எபிரேயர் பதிமூணாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். உங்களை நடத்துகிறவர்கள் உங்கள் ஆத்துமாக்களுக்காக உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாய் விழித்திருக்கிறவர்களானபடியினால் அவர்கள் துக்கத்தோடே அல்ல சந்தோஷத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். அவர்கள் துக்கத்தோடே அப்படி செய்தால் அது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்க மாட்டாதே. ஆவிக்குரிய தலைவர்கள் நம்மளை வழி நடத்துறாங்க. அவங்க வந்து நம்மளோட ஆத்துமாவை குறித்து அவங்களுக்கு பொறுப்பு இருக்கு. அவங்க ஆண்டவர்கிட்ட கணக்கு ஒப்ப ஒப்புவிக்கணும். அதனால நம்ம வந்து அவங்க சொல்ற காரியங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு அடங்கி இருக்கும்போது அவங்க வந்து நம்மளை வந்து சந்தோஷமா நடத்துவாங்க. அவங்க வந்து நம்ம கீழ்ப்படியலை அப்படின்றப்ப அவங்களுக்கு எதிர்த்து நின்னோன்னா, நம்ம வழி நடத்துகிற தலைவர்களுக்கு நம்ம எதிர்த்து நின்னோன்னா அவங்க வந்து நம்மளை பார்த்து துக்கப்படுவாங்க. அப்படி நம்ம துக்கப்படுற மாதிரி நடந்துகிட்டோம்னா அது நமக்கு அவங்க சொல்ற காரியங்கள் எதுவும் நமக்கு பிரயோஜனப்படாது. அப்ப ஆவிக்குரிய தலைவர்கள் அப்படின்னு சொல்றப்ப நம்ம சபையில போதகரா இருக்கிறவங்கள ஆண்டவர் நமக்கு தலைவர்களா கொடுத்திருக்காங்க. அப்ப போதகர் சொல்ற வார்த்தைகளுக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு அவங்களுக்கு நம்ம சந்தோஷத்தை தர்றவங்களா அவங்களுக்கு அடங்கி இருக்கணும். ஆஹ் பெருமை இருந்துச்சுன்னா நம்ம வந்து கீழ்ப்படிய முடியாது. அதனால நம்மளை தாழ்த்தி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத கவனித்து கேட்டு அவங்க மூலம் ஆண்டவர் பேசுகிற சத்தத்துக்கு நம்ம செவி கொடுக்கிறவங்களா ஒப்பு கொடுக்கணும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த எபிரேயர் புஸ்தகத்தை எழுதுற ஆக்கியோன் வந்து இந்த இந்த கடிதம் எழுத எழுதின கிறிஸ்தவர்கள்ட்ட விசுவாசிகள்கிட்ட எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அப்போ ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்க வேண்டியது விசுவாசிகளோட கடமை. நாங்கள் நல் மனசாட்சி உள்ளவர்களாய் எல்லாவற்றிலேயும் யோக்கியமாய் நடக்க விரும்புகிறோம் என்று நிச்சயித்திருக்கிறோம். இது ஊழியக்காரங்களாக இருக்க இருக்கிறவங்களுக்கு இப்படிப்பட்ட சிந்தை இருக்கணும். எல்லாத்துலயும் நான் எப்படி இருக்கணும்? யோக்கியமா நடக்கணும். நல்ல மனசாட்சி என்கிட்ட இருக்கணும்.
ஆஹ் நல்ல மனசாட்சி இருந்துச்சுன்னா சின்ன தவறு செய்தா கூட ஆஹ் நம்ம ம நம்ம வந்து உணர்த்தப்படுவோம். ஐயோ நீ செய்யற தப்பு அப்படின்னு சொல்லி சரி செய்து கொள்ளுவாங்க. அப்படிப்பட்ட நல் மனசாட்சி உள்ளவர்களா எல்லாவற்றிலும் ஆஹ் பவுல் கூட சொல்றாரு, நான் மனுஷருக்கு முன்பாகவும் தேவனுக்கு முன்பாகவும் நல் மனசாட்சி உடையவனா இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது மாதிரி இங்க வந்து எல்லாத்துலயும் யோக்கியமாய் நடக்க விரும்புகிறேன் விரும்புகிறேன் என்று நிச்சயித்திருக்கிறோம். அப்ப அந்த விருப்பம் வந்து ஒவ்வொரு ஊழியர்களுக்குள்ளாகவும் இருக்கணும். அப்போஸ்தலர் இருபத்தி நாலாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல பவுல் வந்து அப்போஸ்தலர் இருபத்தி நாலு பதினாறு அங்க கூட பவுல் சொல்றாரு, நான் எல்லாத்துலயும் உண்மையா இருக்க விரும்புகிறேன், நல் மனசாட்சியோ குற்றமற்ற இருபத்தி நாலு பதினாறு, நான் தேவனுக்கும் மனுஷருக்கும் முன்பாக எப்பொழுதும் குற்றமற்ற மனசாட்சியை உடையவனாயிருக்க பிரயாசப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் சொல்றார். நான் அதிசீக்கிரமாய் உங்களிடத்தில் வரும்படிக்கு நீங்கள் இப்படி வேண்டிக் கொள்ளும்படி அதிகமாய் கேட்டுக்கொள்கிறேன். நான் சீக்கிரத்துல உங்ககிட்ட வரணும், நீங்க அதிகமா அதுக்கு எனக்காக ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புஸ்தகத்தை எழுதுற ஆக்கியோன் சொல்றாரு விசுவாசிகளிடம். நித்திய உடன்படிக்கையின் இரத்தத்தினாலே தேவன் வந்து நம்ம கூட நித்திய உடன்படிக்கையே பண்ணியிருக்காங்க. தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையில அந்த உடன்படிக்கை அது எப்படி செய்யறாங்கன்னா இரத்தத்தினால், இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலதான் அந்த புதிய உடன்படிக்கை செய்யப்பட்டிருக்கு. ஒன்னு கொரிந்தியர் பதினொன்னு இருபத்தி ஐந்துல புதிய உட இரத்தத்திலாகிய புதிய உடன்படிக்கை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்ம பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மளை தேவனோடு ஒப்புரவாக்கியிருக்கு. நமக்கும் தேவனுக்கும் இடையில ஒரு புதிய உடன்படிக்கை செய்ய அந்த ரத்தம் தான் காரணம். அப்படிப்பட்ட அந்த இரத்தத்தினாலே ஆட்டு ஆடுகளுடைய பெரிய மேய்ப்பரான இயேசு கிறிஸ்து ஆடுகளுக்கு பெரிய மேய்ப்பர். ஒரு மேய்ப்பன் வந்து ஆடுகளை குறிச்சு அக்கறை உள்ளவன், வழி நடத்துகிறவன், அவங்கள வந்து பராமரிக்கிறவன். அப்படிப்பட்ட மேய்ப்பர் நமக்கு இருக்காரு. நம்மளையும் அவர் பாதுகாக்கிறாரு, வழி நடத்துறாரு, நம்மளோட தேவையெல்லாம் சந்திக்கிறாரு. அப்படிப்பட்ட பெரிய மேய்ப்பன் நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து ஏற ஏறி வர பண்ணின சமாதானத்தின் தேவன்.
இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின, இதுல அவருடைய வல்லமைய பார்க்கிறோம். அந்த வல்லமையுள்ள கர்த்தர் சமாதானத்தின் தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு தமக்கு முன்பாக பிரியமானதை உங்களில் நடப்பித்து. இயேசு கிறிஸ்துவை கொண்டு நமக்குள்ள அவருக்கு என்ன பிரியமானதோ அதை நமக்குள்ள செய்கிறார். இதைத்தான் பிலிப்பிய ரெண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். அவருடைய சித்தத்தின்படி நமக்கு வந்து விருப்பம், செய்கை, நமக்குள்ள கிரியை செய்கிறார். அவரு அவருக்கு பிரியமானத நமக்குள்ள நடப்பிக்கிறார். நீங்கள் தம்முடைய சித்தத்தின்படி செய்ய உங்களை உங்களை சகலவித நற்கிரியைகளிலும் சீர் பொருந்தினவராக்குவாராக. இப்ப இது என்ன சொல்லியிருக்குன்னா, நம்மளை வந்து நற்கிரியை செய்ய தகுதி உள்ளவர்களா ஆக்குறாரு. எப்படின்னா அவருடைய சித்தத்தின்படி செய்ய. முதல்ல அவர் சித்தத்தை நமக்குள்ள நிறைவேற்றாரு. அடுத்து நம்ம வந்து அவருடைய சித்தத்தை செய்யும்படியா அவருடைய சித்தம் வந்து சகலவித நற்கிரியைகளிலும் சீர்பொருந்த செய்கிறார். ஆஹ் எபேசியர் ரெண்டு பத்துல அவருடைய சித்தத்தை செய்யறதுக்காக, நற்கிரியை செய்கிறதற்காகவே, நற்கிரியைகள் செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கையாய் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். நம்மளை உருவாக்குன புதிய சிருஷ்டியா உருவாக்குனதன் நோக்கமே நற்கிரியை செய்கிறதற்காக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நல்ல செயலை செய்யறதுக்கு நம்மளை தகுதி உள்ளவர்களாக்குறார். அது தேவனுடைய சித்தத்தை நம்ம வாழ்க்கையில நிறைவேற்றும்படி நம்மளை வந்து சீர் பொருந்துகிறவர்களாக்குகிறார். எக்யூப் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல போடப்பட்டிருக்கு. நம்மளை தகுதி உள்ளவர்கள் ஆக்குறார். எப்படின்னா நமக்கு வந்து தேவ சித்தத்தை அறிகிறதற்கு ஞானத்தை கொடுக்கிறாரு. அந்த தேவ சித்தத்தை அறிந்த நம்ம அதை செயல்படுத்துறதுக்கு நமக்கு தேவையான பலன், கிருபைகளை கொடுத்து வழி நடத்துறார். அப்ப அந்த தேவ சித்தத்தின்படி சகல நற்கிரியைகளும் செய்ய நம்ம தகுதி உள்ளவர்கள் ஆக்குவாராக.
அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. அப்படி நம்ம தேவ சித்தத்தை செய்கிறவர்களா இருந்தோம்னா நம்ம மூலம் அவருடைய நாமம் மகிமைப்படும். சகோதரரே, நான் சுருக்கமாய் உங்களுக்கு எழுதின இந்த புத்திமதியான வார்த்தைகளை நீங்கள் பொறுமையாய் ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டிக் கொள்கிறேன். இந்த சுருக்கமான, இப்ப நம்ம இந்த அதிகாரத்துல ஃபுல்லா எப்படி ஒரு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்க நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புத்திமதியான வார்த்தைகளை பார்த்தோம். அந்த வார்த்தைகள் எல்லாம் பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. அது வேண்டிக் கொள்கிறேன். சகோதரனாகிய தீமோத்தேயு விடுதலையாக்கப்பட்டார் என்று அறிவீர்களாக. தீமோத்தேயு வந்து பவுலோட உடன் ஊழியரா இருந்தாரு. அவர் வந்து விடுதலையாக்கப்பட்டார் அப்படின்றதுனா கிறிஸ்துவின் நிமித்தம், சுவிசேஷத்தின் நிமித்தம் சிறையில இருந்த தீமோத்தேயு விடுதலை ஆக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அவன் சீக்கிரமாய் வந்தால் அவனோடு கூட நான் வந்து உங்களை காண்பேன். அவன் வரும்போது, தீமோத்தேயு வரும்போது நானும் உங்க வந்து உங்களை பாக்குறேன். உங்களை நடத்துகிறவர்களையும் பரிசுத்தவான்கள் யாவரையும் வாழ்த்துங்கள். உங்களை வழி நடத்துகிற ஆவிக்குரிய தலைவர்கள், பரிசுத்தவான்கள் எல்லாத்தையும் எப்பயுமே ஒரு கடிதம் முடியும் போது வாழ்த்துதலோடு முடியும். அது மாதிரி இந்த கடிதமும் வாழ்த்து வாழ்த்துதலோடு முடியுது. இத்தாலியா தேசத்தார் யாவரும் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல் சொல்லுகிறார்கள். இத்தாலியா ரோமா தேசத்துல உள்ள ஆஹ் மக்கள் வந்து உங்களுக்கு, இத்தாலியா தேசத்து மக்கள் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்றாங்க அப்படின்னு இருக்கு. ஒருவேளை இந்த கடிதம் வந்து இத்தாலியா தேசத்துல இருந்து எழுதியிருக்கலாம், அதனால அப்படி சொல்லப்பட்டிருக்கு. கிருபையானது உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக வாழ்த்துதல் சொல்லப்பட்டிருக்கு. இதே மாதிரிதான் பவுல் வந்து தன்னுடைய எல்லா கடிதத்திலையும் கடைசியில வந்து கிருபையானது உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக அப்படின்னு சொல்லி முடிக்கிறத நம்ம பாக்குறோம். ஆமேன். இப்ப இந்த நாள்ல நம்ம என்னெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா, நமக்கு வந்து வழி நடத்துகிற ஆவிக்குரிய தலைவர்கள், நம்மளுடைய போதகர்கள் சொல்றத கேட்டு கீழ்ப்படிஞ்சு அவங்க சொல்றத கீழ்ப்படிஞ்சு அடங்கி இருக்கும்போது அவங்க நம்மள சந்தோஷமா வழி நடத்துவாங்க. ஏன்னா அவங்க வந்து நம்மளோட ஆத்துமாவை குறிச்சு அவங்க கர்த்தரிடத்துல கணக்கு ஒப்புவிக்கணும். அதனால அவங்க சொல்றத நம்ம கேட்டு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்.
ஆஹ் இங்க வந்து இந்த கடிதம் எழுதின ஆக்கியோன் வந்து நான் நல்ல மனசாட்சியோட எல்லாத்தையும் யோக்கியமாய் நடக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்றத பார்த்தோம். நம்மளும் கூட நல் மனசாட்சி உடையவங்களா இருக்கணும். சின்ன சின்ன தவறுகள் செய்யும் போது அந்த மனசாட்சி நம்மளை உறுத்தும் போது அதை சரி செய்ய வேண்டிய காரியங்களை சரி செய்து கொள்றவங்களா எல்லாருக்கும் முன்பாக யோக்கியமானவர்களா நடக்கணும். அடுத்து உடன்படிக்கையின் ரத்தத்தினால அப்படின்னு சொல்லியிருக்கு. அவர் தன்னுடைய ரத்தத்தை நமக்காக கொடுத்திருக்காரு. ரெண்டாவது ஆடுகளோட பெரிய மேய்ப்பன் பார்த்தோம். அவர் நம்மளை வழி நடத்துறாரு, பாதுகாக்கிறாரு, நம்மளோட தேவைகள் எல்லாம் சந்திக்கிற தேவனா இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை மரித்தோரில் இருந்து எழுப்பினதன் மூலம் அவருடைய வல்லமைய பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சமாதானத்தின் தேவன் அவருக்கு பிரியமானத இயேசு கிறிஸ்துவை கொண்டு நமக்குள்ள நடப்பிக்கிறார், நமக்குள்ள கிரியை செய்கிறார். அடுத்து வந்து நம்ம அவருடைய சித்தத்தை செய்யும்படியா நற்கிரியைகள் செய்கிறதற்கு நம்மளை தகுதி உள்ளவர்கள் ஆக்குகிறார். எப்படின்னா நமக்கு தே தேவ சித்தத்தை அறிந்து கொள்ள ஞானத்தை கொடுக்கறாங்க. அந்த தேவ சித்தத்தை செயல்படுத்துறதற்கு பலனும் கிருபையும் தந்து வழி நடத்துறாங்க. ஆஹ் இந்த நான் சொன்ன இந்த புத்திமதிகள் எல்லாம் பொறுமையோடு ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தீமோத்தேயு விடுதலை ஆன பிறகு நான் உங்ககிட்ட வர்றேன் அப்படின்னு சொல்லி வாழ்த்துதலோடு இந்த கடிதம் முடிகிறத பாக்குறோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ணலாம். அன்பின் பிதாவே, ஏசப்பா, நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆண்டவரே போதகருக்கு நாங்க கீழ்ப்படிந்து அடங்கி இருக்க எங்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க ஆண்டவரே. அவங்க எங்களோட ஆத்துமாவை குறிச்சு ஆண்டவரே உம்மிடத்துல கணக்கு ஒப்புவிக்கிறவங்களா இருக்காங்க. அதனால நாங்க கீழ்ப்படிந்து நடக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய சித்தத்தின்படி எங்களுக்குள்ள விருப்பத்தையும் செய்கையும் நீங்க உண்டாக்குங்க. நாங்க உங்களோட சித்தத்தை செய்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கிருபை செய்யும்படியா ஜெபிக்கிறோம். நீர் நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறீர், எங்க மேல கரிசனையுள்ள கர்த்தராய் இருக்கிறீர், தேவைகளை சந்திக்கிறீர், வழி நடத்துகிறீர், பாதுகாக்கிறீர். உம்முடைய வல்லமையான கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் கரத்துல எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. நாங்களும் உம்முடைய சுவிசேஷ பணியை செய்ய கிருபை தாரும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். God bless you.